அரசு அலுவலர்கள் காட்டிவிட்டார்கள். இது அத்தனையும் தெரிந்து கொண்டு தெரியாதது போல சட்டமன்ற தேர்தல் வந்தவுடன் மீண்டும் ராமதாஸ் கையில் எடுத்துக்கொண்டு இந்த மக்களை நோக்கி வருவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார். போன முறை என்ன பண்ணாரு? தேர்தலுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பாக தான் இந்த 10.5 கையில் எடுத்து அவர் போராட்டம் பண்ணார். தேர்தல் அன்றை அறிவிப்பதற்கு காலையிலே சட்டமன்றத்திலே அவசர கோலத்தில் இந்த 10.5க்கான கொடுப்பதற்கு என்ன தரவுகள் இருக்கிறது என்பதை கூட காட்டாமல் கொடுத்த காரணத்திலிருந்து தான் நீதிமன்றத்தில் அது செல்லாது என்று அறிவித்தார்கள். நீதிமன்றத்தில் அப்போது கேட்ட கேள்வி, இதை அறிவித்த அரசு இதற்கு என்ன சாத்தியக்கூறுகளை கொடுத்திருக்கிறது, என்ன ஆதாரங்களை கொடுத்திருக்கிறது, என்ன தரவுகளை கொடுத்திருக்கிறது என்று கேட்டுதான் தள்ளுபடி செய்தார்கள். ஆதாரங்களை தரவுகளை ஆய்வு செய்தால் இந்த 10.5 என்பது வன்னியர்களுக்கு இழப்பாகத்தான் அமைகிறது என்பதை மிக தெளிவாக சொல்கிறார். இதற்கு பிறகும் மீண்டும் பேசிக் கொண்டிருக்கிறார். நான் இந்த நேரத்திலே டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு சொல்லிக் கொள்வேன், நீங்கள் வன்னியர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் இதையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு நீங்க உங்க டாக்டர் வேலையை பாருங்க. தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடை கொண்டு வந்த இயக்கம் திராவிட இயக்கம், நீதி கட்சி. அதனுடைய வழித்தோன்றிய தலைவர் கலைஞர் தான் எம்பிசிக்கு 50% கொடுத்து அதனை கவுண்டர்களுக்கு பிசியாக சேர்த்தவர், வன்னியர்களை எம்பிசியாக ஆக்கியவர். எனவே இந்த இடஒதுக்கீடு எங்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் பார்த்து பார்த்து பூர்த்தி செய்து கொடுத்தவர். அவருக்கு தெரியாத உங்களுக்கு எதுவும் தெரிந்துவிடப் போவதில்லை. அதை தாண்டி இன்றைக்கு எங்களுடைய திராவிட மாடல் முதலமைச்சரை பார்த்துதான் மற்ற மாநிலங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எல்லா திட்டங்களையும் எங்கள் முதலமைச்சர் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிவார், செய்து கொண்டிருக்கின்றார், செய்வார். எனவே அவரை தரக்குறைவாக விமர்சனம் செய்வது என்பதை டாக்டர் ராமதாஸ் நிறுத்திக் கொள்ள வேண்டும். டாக்டர் அன்புமணி அவர்களும் முதல்வர் யார், அவருடைய தரம் என்பதை உணர்ந்து பேச வேண்டும். முதல்வரை பார்த்து மன்னிப்பு கேட்க சொல்கிறார். யார் யாரை பார்த்து மன்னிப்பு கேட்பது? யார் எங்கள் முதலமைச்சர்? மோடி, இந்தியாவை ஆட்சி கொண்டிருக்கின்ற மோடி, இந்தியாவை ஆட்சி கொண்டிருக்கிற அமித்ஷா, அந்த கூட்டத்தை எதிர்த்து கேள்வி கேட்கின்ற ஒற்றை முதலமைச்சராக இந்தியாவில் இருக்கிற முதலமைச்சர் எங்கள் முதலமைச்சர். வெறும் எதிர்கட்சியாக அல்ல, கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக எங்கள் கொள்கை திராவிட இயக்க கொள்கை, நாங்கள் உங்கள் பிஜேபி கொள்கையை எதிர்க்கிறோம் என்று துணிச்சலாக நின்று பேசுகின்றவர் எங்கள் முதலமைச்சர். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி என்பது ஒரு கட்சியே கிடையாது, ஒரு சக்தியே கிடையாது. யார் சொல்ல ஏறி கொண்டு வருகின்ற கட்சி. ஆனால் அதை வைத்துக் கொண்டு எங்களை மிரட்டுவது ஆகாது என்று பார்க்கின்ற அவர்களுக்கே எச்சரிக்கை கொடுக்கின்ற இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு நேற்றல்ல, எந்த காலத்தெல்லாம் அடக்குமுறை ஒடுக்குமுறை வருகிறதோ, ஒன்றிய அரசு அதிகாரத்தை கையில் வைத்திருந்து மிரட்டுகிறதோ, அத்தனை காலத்தையும் அவர்களை எதிர்கொண்டு அவர்களுக்கு பதில் கூறிய இயக்கம், மக்களிடத்தில் சென்ற இயக்கம், வென்ற இயக்கம், தொடர்ந்து வென்று கொண்டிருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எச்சரிக்கின்ற வேலைகளை எல்லாம் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று அவர்களுக்கு கூறி இந்த நிகழ்ச்சியில் சிறப்பான முறையில் கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.